இந்தாங்க மாமா.
என்னம்மா இதெல்லாம்? கம்முனு வைமா.
இல்லை மாமா, நீங்கள் வாங்கி தான் ஆகணும்.
அண்ணே வாங்கிக்கங்கண்ணே. அன்னைக்கு கல்யாணம் ம சம்மந்தி வீட்டிலேருந்து நகை பணம் அது இதுன்னு போடுங்கன்னு சொன்னதுக்கப்புறம் நான் எங்கே போய் யாருக்கிட்டேன்னு கேட்பேன்? ம் நீங்கள் இல்லைன்னா நான் அன்னைக்கு என்ன பண்ணியிருப்பேன்? உங்கள் நண்பன் கூட விட்டுட்டு போகும்போது பத்து ரூபா கூட சேர்த்து வைக்காம இந்த ஒரு வீட்டை மட்டும் விட்டுவிட்டு போனார். இதை வச்சுக்கிட்டு பிள்ளைய கரை சேர்ப்பனா இல்லை குடும்பத்தை பார்ப்பனா என்ன பண்ணியிருப்பேன்? நீங்கள் தான் அப்பப்போ கொடுத்து உதவுனீங்க. இப்போ பிள்ளையும் தலையெடுத்து அவளும் கை நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டா. வாங்கிக்கங்கண்ணே, இது உங்களுக்கு சேர வேண்டிய பணம்.
ஐயோ எம்மா, இங்க பாருமா, இதெல்லாம் நான் எதிர்பார்த்தெல்லாம் கொடுக்கல. என் நண்பனோட குடும்பம் என் குடும்பம் மாதிரி. உங்களுக்கு ஒரு கஷ்டம்னும் போது அதை நான் பார்த்துட்டு எப்படி இருக்க முடியும்?
மாமா வாங்கிக்கோங்க மாமா.
நான் உனக்கு கல்யாணம் பண்ணும்போது சொன்னேன், அந்த வாக்கு மீறாம இப்ப வரைக்கும் அம்மாவை நல்லபடியா பார்த்துருக்க, அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷமா. என்கிட்ட என்ன காசு பணமா இல்லாம இருக்கு? ம் உங்க அண்ணன் எல்லாம் வெளியில நாட்டுல இருந்து அம்புட்டு கொண்டு வந்து கொடுக்குறான், அதுவே போதுமா எங்களுக்கு. இது எதுக்கு? நீங்க வச்சுக்கிட்டு சந்தோஷமா இருங்க. அம்மாவுக்கு ஒரு வே வீட்டை எதுவும் கட்டி கொடுங்க. தேவையில்லாத செலவு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
இல்லை மாமா, அம்மாவுக்கு இந்த மாதம் லோன் கேட்டிருக்கேன். அந்த லோன் கிடச்சோனையுமே அம்மாவுக்கு இந்த இடத்துல வந்துட்டு ஒரு சீட்டு மாதிரி ஏதோ போட்டு கொடுத்துர்லான் இருக்கேன். அம்மாவுக்கு கைக்கு வளையல் நகை அது இதுன்னெலாம் எடுத்து கொடுத்துருக்கேன். அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லை. கஷ்டம்னு இருக்கும்போது கொடுத்தீங்க. இப்போ எனக்கு ஏதோ ஒரு கஷ்டம்னு வச்சுக்கோங்களேன், உங்ககிட்ட நான் கேட்குறேன். இப்போ இதை வாங்கிக்கோங்க.
ஷோ, என்னம்மா என்ன சங்கடத்துல நிறுத்திக்கிட்டு. ஏதாவது ஒரு கஷ்டம்னா என்கிட்ட தான் கேட்கணும், சரியா?
கண்டிப்பாக மாமா.
சரிம்மா, கல்யாணத்துக்கு கிளம்பலையா?
வீட்டில் எல்லாரும் கிளம்பிட்டாங்க மாமா. நான் தான் உங்களுக்கு இதை முன்னாடி கொடுத்துட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வேக வேகமாக உங்களை வர சொன்னேன்.
சரிம்மா, நானும் இந்த பணத்தை போய் வீட்டில் வச்சுட்டு கல்யாணத்துக்கு வந்துடுறேன். சரி, போயிட்டு வரேம்மா.
ஆ போயிட்டு வாங்கண்ணே. உங்கள் அப்பா மட்டும் இப்போ நம்ம கூட இருந்திருந்தா எப்படி சந்தோஷப்பட்டிருப்பாரு தெரியுமா? நம்ம புள்ள படித்து ஒரு வேலைக்கு போய் இப்போ நமக்காக வாங்கின கடனை கூட அடைச்சிட்டான்னு நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுவாருமா.
கண்டிப்பாக ஒரு சந்தோஷப்படுவார்மா, நீ கவலையே படாத சரியா?
உனக்கு ஒரு குழந்தை குட்டின்னு இருந்தால் அதுவே போதும், வேற எதுவும் எனக்கு வேண்டாம்.
மா அதெல்லாம் வரும்போது வருமா, நீ ஒன்றும் கஷ்டப்படாத சரியா? இப்போதைக்கு எனக்கு இன்னும் ஒரு கடமை இருக்குது, உனக்கு இருக்கிறதுக்கு வீடு, அதை மட்டும் ரெடி பண்ணிட்டேன்னா போதும். அதுக்கப்புறம் எனக்கு எந்த கவலையும் இல்லை.
பெத்த பிள்ளைங்க கல்யாணம் ஆச்சுன்னா அதுங்க வாழ்க்கை ஒன்று, அதுங்க சந்தோஷம் ஒன்றுன்னு அதுங்க குடும்பம் குழந்தை குட்டின்னு போயிடும். ஆனால் நீ என்னக்காகவும் ஏன் நான் பட்ட கடனுக்காகவும் உன் வாழ்க்கையை தியாகம் பண்ணிக்கிட்டு இருக்க.
உங்களுடைய வாழ்நாள எங்களுக்காக தியாகம் பண்ணுவீங்க, நாங்கள் பண்ணுனா மட்டும் அது இதா? கம்முன்னு இருங்கம்மா சும்மா.
எப்படியோமா நல்ல குடும்பத்துக்கு வாக்கப்பட்டு போகவும் பரவாயில்ல, இதுவே வேற ஒரு குடும்பமா இருந்தா என்ன பண்ணியிருப்பாங்க?
ஆமாம் கம்முன்னு இருமா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சரியா?
சரிம்மா,
சரி, எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன். நீயும் கிளம்பிடு சரியா? போகலாம்.
சரிம்மா, நான் அந்த கிளம்புறேன். நான் கூட நினச்சேன் அந்த மனுஷன் நம்மளை விட்டுவிட்டு தனியாக தவிக்க விட்டுவிட்டு போய் சேர்ந்துட்டாரே, புள்ளைய பெற்று வச்சிருக்கோமே, இந்த பிள்ளைய வச்சுக்கிட்டு என்ன பண்ண போறோம், ஒரு பையனை பெற்றிருந்தா கூட பரவாயில்லையே நினச்சேன். ஆனால் ஒரு பையன் இருந்திருந்தானா கூட எனக்காக இம்பிட்டு செஞ்சிருப்பானான்னு தெரியல. ஆனால் ஒரு பையன் செய்ய வேண்டியதை ஒரு புள்ளையா, அதுவும் ஒரு பொம்பளை பிள்ளையா எனக்கு செஞ்சிருக்கா. இதுக்கு மேலே வேற என்ன வேணும் இந்த உலகத்துக்கு? புள்ளன்னு பெத்தாலும் இந்த மாதிரி பெக்கணும் என் தங்கம். தாச்சி, அந்த நாலாவது கடையும் நமக்கே தராங்களாமா? ஏன் தாச்சி, ஏற்கனவே ஆள் ஆளுக்கு ஒரு வேலையை பார்க்கறதே முடியாம இருக்குது, பெரிய குதிரை கொம்பா இருக்கு, நாலாவது கடையும் பார்த்துக்கிட்டு என்ன பண்றது? அதான் சந்தோஷம் சொன்னான், மாமா எதுக்கு அடுத்தவங்க கிட்ட போய் வேலைக்கு போய்கிட்டு இருக்கணும், நாலாவது கடையை பிடிச்சி போட்டோம்னா மாமா அந்த கடையை பார்த்துப்பாரு, ஆள் ஆளுக்கு ஒரு கடையை பார்த்தோம்னா ஒரு சம்பளத்துக்காகவும் எதுக்கு சும்மா மாமா கஷ்டப்படுறான்றாரு. பாப்பா தாச்சி, எல்லாரும் ஒரே தொழிலை பார்த்துட்டு தான் நான் யோசிக்கிறேன்.
எக்கோ சாந்தி அக்கா, இன்னும் கிளம்பலையா கல்யாணத்துக்கு?
ஆ கிளம்பணுமா?
கல்யாணத்துக்கு போறது இப்படி நகை நட்டு போடாம ஒண்ணும் போடாம இருக்கீங்க. அதான் அத்தனை கடை வச்சிருக்கீங்க, நகை அள்ளி போட வேண்டியதானே?
என்னைக்கு இருக்குதோ இல்லையோ எப்பயும் ஒரே மாதிரி இருக்கணும். காசு இருக்குன்னு ஆடம்பரமும் பண்ணக்கூடாது, காசு இல்லைன்னு சொல்லி கவுந்தடிச்சும் படுக்கக்கூடாது.
அதுக்குன்னு இன்னமும் இப்படியேவா கழுத்துல காதுல ஒண்ணும் போடாம?
போடுவோம் போடுவோம், என்ன அவசரம், போடுவோம்.
அதுவும் இல்லாம உங்க மாப்பிள்ளை வேற வெளிநாட்டுல இருந்து வராராமே, வெளிநாட்டுல இருந்து தங்கத்தை கொண்டு வந்து இறக்க போறாரு. அப்புறம் என்ன கழுத்துல காதுல மாட்டிக்கிட்டு சுத்துங்க.
அட ஏமா பாவமா, அந்த பையனே வெளிநாட்டில் சொந்த மதத்தை விட்டுப்புட்டு சாப்பிட்றது கூட சோறு இல்லாமல் அங்கே கடை கண்ணியில் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்குது. அந்த தம்பிக்கிட்ட போய் அதை குடி இதை குடின்னு கேட்க முடியுமா?
ஒன்றரை லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிற அப்படி குடும்பத்துக்கு செய்யாம
நம்மளாம் அதெல்லாம் போய் கேட்க மாட்டோமா? அதெல்லாம் எவ்வளவு நம்ம கிட்ட என்ன இல்லாமையா இருக்கு? பாவம் அந்த தம்பியெல்லாம் செய்யும், நாங்கள் தான் எதுவும் கேட்கறது இல்லை.
நல்ல வேலை இருந்து கேட்டு வாங்கி போடுங்க.
அண்ணா அண்ணா இங்கே பாருங்க, நான் வந்துட்டு ஒரு லோடு தான் கேட்டிருந்தேன். நீங்கள் வந்து ரெண்டு லோடு அனுப்புனது வந்து தப்பு. நான் வந்துட்டு ஒரு லோடு தான் கேட்டிருந்தேன். இல்லைண்ணா இங்கே பாருங்க, நான் பேக்கெட்ஸும் வந்துட்டு தரமே இல்லாமல் இருக்குது. இந்த மாதிரி தரம் இல்லாத பொருளெல்லாம் நான் வாங்கி சேல் பண்ண மாட்டேன். ஒரு ரூபா ரெண்டு ரூபா அதிகமானாலும் பரவாயில்ல, நம்ம கிட்ட வாங்குறவங்களுக்கு நம்ம தான் நல்ல பொருளை கொடுக்கணும். இங்கே பாருங்கண்ணா, இங்கே பாருங்க, இப்படியெல்லாம் பேசுகிற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களோட லோடு எனக்கு தேவை கிடையாது, புரியுதுங்களா? ஆ உங்களை மாதிரி நிறைய பேர் வந்துட்டு சப்ளை பண்ணிட்டு தான் இருக்காங்க, இன்னமும் கேட்டுட்டு தான் இருக்காங்க. தரமான பொருளை கொடுங்க, நாங்கள் எவ்வளோ காசு கேட்டாலும் நாங்கள் தருவோம். இப்படி தரம் இல்லாத மட்டமான பொருளை வந்துட்டு நான் வாங்க மாட்டேன். இங்கே பாருங்க, நான் சின்ன பிள்ளைங்க கூட நம்பி நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்றாங்க, அவங்களுக்கு வந்து உயர்தரமான பொருளை தான் கொடுக்கணும், சரிங்களா? புரிஞ்சுக்கோங்க.
அம்மா
கொஞ்ச நேரம் இரு, நான் ஃபோன் பேசிட்டு இருக்கேன்ல.
அம்மா, எனக்கு திங்கிறதுக்கு ஏதாவது வேணுமா?
மா பேசிட்டு இருக்கேம்மா, கொஞ்ச நேரம் வெளியே வெயிட் பண்ணு, ஓகேவா? அப்போ
அம்மா தானே எடுத்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க, நம்மளே எடுத்து சாப்பிடுவோம்.
இங்கே பாருங்கண்ணா. ஆஹா, நீங்கள் வேற கடைக்கு வேணா கொடுத்துக்கோங்க, நோ ப்ராப்ளம் எங்களுக்கு. ஆமாம், ஏங்க இப்படி பேசினா தொழில் பண்ண முடியாதுன்னு இல்லைங்க. தரமான பொருளை கொடுத்து எங்கே வேணாலும் நம்ம தொழில் பண்ணி காட்டலாம், புரியுதுங்களா? ஆ பாத்துக்கோங்க. எங்க நீங்க எங்க வேணாலும் போய் பேசிக்கோங்க, எனக்கு அது தேவையில்லை, சரிங்களா?
ஆனா உங்க மருமக கெட்டிக்காரிங்க, ஒவ்வொருத்தர்கிட்டயும் சும்மா டப்பு டப்பு டப்புன்னு பேசுற. நமக்கு கூட அந்த மாதிரிலாம் பேச வராது.
ஏமா இந்த காலத்துல அப்படியெல்லாம் பேசினா தானே பொழப்ப ஓட்ட முடியும். என் பையனையும் என் பிள்ளையெல்லாம் கொஞ்சம் எது தெரிஞ்சு பேசுறதுக்கு கொஞ்சம் பயப்படுங்க. ஆனா என் மருமக அப்படி இல்லை, ராணி மாதிரி சும்மா டப்பு டப்புன்னு பேசி விடுவா எதா இருந்தாலும். ஆனா என்ன, குடும்பத்துல எங்க கிட்ட மட்டும் அமைதியா பேசுவா.
இது அப்பா நேற்று வாங்கிட்டு வந்தாங்க, சூப்பராக இருந்துச்சு. நம்ம ரெண்டு பேரும் சாப்பிடலாமா?
எனக்கு வேண்டாம்பா, நீ வேணா சாப்பிடு. அம்மா கிட்ட என்னால திட்டு வாங்க முடியாதுப்பா.
ஆ, ரெண்டு பேரும் சாப்பிடுவோம்.
ஆஹா, நீ நல்ல ஆளுதான். நீ எடுப்ப, கடைசியில என்ன மாட்டி விடுவ, அப்படிதானே?
கண்டுபிடிச்சிட்டீங்களா?
சரி சரி, ஒண்ணு மட்டும் எடுத்துட்டு அப்படியே வச்சிரு.
ஆ சரி.
என்னடி சத்தம்?
அம்மா அது அது அது
அத்தை, நான் தான் பாட்டில ஓபன் பண்ண தெரியாம ஓபன் பண்ணி கீழ போட்டு உடைச்சிட்டேன்.
ஆ, ஆமாம்மா, அண்ணி தான் உடைச்சாங்க.
ஏய் வாலு, உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? மொத்தத்தை போய் நீ பண்ணிட்டு அண்ணி மேல சொல்றியா? பிச்சு போடுவேன் சொல்லிட்டேன். நீ தானே என்கிட்ட சாப்பிடணும் ஏதாவது கொடுங்கன்னு. இப்போ அண்ணி உடைச்சாங்களா? இங்க பாரு மகா, என் மருமக உடைச்சா என்ன? நம்ம சம்பாதிக்கிறதே அதுங்க உடைக்கிறதுக்கு தானே. போதும் அண்ணி, இப்படி ஒவ்வொருத்தரும் சேர்ந்தீங்கன்னா போதும். இவளுக்கு இதுவே சேட்டை அதிகமா போச்சு.
அத்தை, அம்மா திட்டுறாங்க. அத்தை,
அம்மா திட்டுறாங்களா? அம்மாவுக்கு ஒரு போடு போட்டுருவா. ஏய், நான் எப்படி உன்னை திட்டினேன்?
எப்ப திட்டுனீங்கல்ல?
என் பேத்தி புத்திசாலியாச்சே, இந்த வயசுல எம்பிட்டு புத்திசாலித்தனமா இருக்கா பாரு. அம்மா நீங்களும் சேர்ந்துட்டீங்களா? இனி இவளை திருத்த முடியாது. என்னதான் ஆயிரம் பேர் என்ன சொன்னாலும் நீ பண்ணுனது தப்பு, அதுக்கு சாரி சொல்லணும். நீ தானே பாட்டில உடைச்ச,
ம்
அப்புறம் எதுக்கு அன்பு நீ சொன்ன? அது தப்பு தானே?
ஆ சாரி அண்ணி.
என்னைக்குமே அன்பு குட்டி எதையுமே விட்டு கொடுத்து போற ஆளு. அன்பு அன்பு என்னைக்குமே என் மருமவ மருமவ தான். நீயும் இருக்கியே. ஆ, உங்க மருமவ உங்களுக்கு வசதினா எங்க மருமவ எனக்கு வசதி தான். ஏண்டா தங்கம்?
ஆமா அத்தை. சபா கிளம்பியாச்சு தானே, போலாம், மணி ஆயிடுச்சு, கல்யாணத்துக்கு போகணும்ல.
இருமா, வண்டி வர சொல்லி இருக்குல்ல, வண்டியில போவோம்.
அப்பா நான் அண்ணன் கூட பைக்ல போறேன், நீங்கெல்லாம் வந்துருங்க வண்டியில.
அங்க போய் நீ சீன் போடணும், அதுக்கு தானே இப்ப ஆட்டம் ஆடிட்டு இருக்கு நீ.
ஏய் உனக்கு என்னடா தெரியும், அங்க நான் தான் போகணும்.
மாப்பிள்ளை தாலி கட்ட மாட்டேன்னு சொல்லிட்டாராமா. நம்ம சந்தியா வந்து தாலியை முறைப்படி எடுத்து கொடுத்தாதான் அவர் தாலியை கட்டுவேன்னு சொல்லியிருக்காராம். அதனாலதான் இந்த பறை. இரு, வண்டி வந்தோன்னு எல்லாரும் போகலாம். அங்க போய் என்ன முறவாசலை பண்ண போற? கல்யாணத்துக்கு போறது சோறு திங்கிறதுக்கு தானே. அதனால நம்ம லேட்டா போனா போதும்.
நீ வேணா திங்கிறதுக்கு வர, நான் ஒன்றும் அதுக்கு வர கிடையாது. எனக்குலாம் ஊருப்பட்ட வேலை கிடக்கு.
ஆமாம்மா, அப்படி என்னம்மா நீங்க வேலை செய்ய போறீங்க?
ம் ரீல்ஸ் எடுக்கணும், அப்புறமேட்டுக்கு எல்லாத்துலேயும் ஸ்டேட்டஸ் வைக்கணும்.
அதானே பார்த்தேன், நான் கூட நினைச்சேன் அங்க போய் வேலைக்கு எதுவும் செய்ய புரியும்னு. நம்ம வீட்லயே ஒரு வேலை செய்ய மாட்டியே, அங்க போய் தான் வேலை செய்யறியோன்னு நினைச்சேன். அப்பா பாப்பா ரெண்டு பேரும் ஆரம்பிச்சிருவீங்க. அப்பா வாய நேரம் சத்த நேரம் சாட்டுங்க ஐயா. வாங்க போவோம், நடந்து போவோம், வண்டி வந்தா போய்க்கலாம்.
ஐ சூப்.
ஏ மச்சான், செம்ம மாசா இருக்க மச்சான். என்ன மாமா இப்படி கிண்டல் பண்றீங்க? சும்மா சொல்லக்கூடாது நிரஞ்சன், சும்மா பல பலன்னு மாறிட்டப்போ. அண்ணே நீங்களும் பாருங்க ஓட்டுறீங்க என்னைய. இல்ல மச்சான், நிஜமா சொல்றேன், நீ இங்க இருக்கும்போது கூட ஏனோ தானே இருந்த, வெளிநாடு போவோம் டிப்டாப்பா மாறிட்ட, கோட் ஷூட்டு. என்ன தம்பி, அங்கே நம்ம வீட்டுக்கு மருமவ எதுவும் செட் பண்ணியாச்சா? ஐயோ அண்ணே, அந்த பேச்சுக்கெல்லாம் யாருமே கிடையாது. இவ்வளோ மாசா இருக்க, எந்த பொண்ணுமா உன்னிட்ட ப்ரப்போஸ் பண்ணாம இருந்திருக்கும்? நீங்கெல்லாம் ஒரு மச்சான் கிட்ட பேசுற மாதிரியா பேசுறீங்க? மலை ஏற போனாலும் மச்சான் தயவு வேணும்ல. சொல்லு மச்சான் சொல்லு, உடனே பொண்ணா பார்த்து இப்பயே கல்யாணத்தை முடிச்சிருவோம். ஐயோ மாமா, அந்த மாதிரி இதுக்கெல்லாம் எனக்கு இடமே கிடையாது. எனக்கு என்னைக்குமே பெரியம்மா பெரியப்பா அப்பா மூணு பேரும் பாக்குற பொண்ணுதான். இது போதுமே எங்களுக்கு. இப்ப போற வீட்டுல கல்யாண வீட்டுல ஏதாவது பொண்ணு வந்துச்சுன்னா புடிச்சு ஒரே தான் கல்யாணத்தை முடிச்சு விட்டுற வேண்டியதான். ஐயோ இப்போதைக்கு கல்யாணம் எல்லாம் வேணாம், கொஞ்சம் செட்டில் ஆகட்டும், அதுக்கப்புறம் பாத்துக்கலாம். இன்னமும் செட்டில் ஆகணுமா? இப்பயே மாசம் ஒன்றரை லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்குற மச்சான், இதுக்கப்புறமும் என்ன மச்சான்? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்ல, பாத்துக்கலாம். ச்சே, இந்த மாதிரி ஒரு இடத்துல பத்திரகாளி சித்தி மட்டும் இருந்திருந்தாங்கன்னா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும்ல. இப்போ வரைக்குமே ஒவ்வொரு நிமிஷமும் அம்மாவை நினைக்காம இருந்ததே இல்லை. அம்மா எப்பயும் கூடயே இருக்காங்க. அதனாலதான் என்னவோ தெரியல, வாழ்க்கையில இவ்வளவு நல்லது நடந்துச்சோன்னு தோணுது. என்ன சித்தப்பா தான் உன்னையே நினைச்சிட்டு இருக்காரு. முதல்ல மாதிரி அவருக்கு புத்தியெல்லாம் வேலை செய்யறது இல்ல, எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா மறந்துட்டு இருந்தாரு. இப்போ அப்படிதான் இருக்காரு. ஹாஸ்பிட்டலுக்கு தான் கூட்டிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கோம் நாங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி. ஓ அப்படியாண்ணா, நானும் இங்கே ஹாஸ்பிட்டல்ல கேட்டிருக்கேன், அவங்களும் சரி கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மந்த் அப்பாவை கூட்டிட்டு போயிட்டு அதுவே என்னன்னு பார்க்கணும். சா அந்த சாக்கில் அப்படியே நாங்களும் வந்தோம்னா அப்படியே துபாயை சுத்தி பார்த்துட்டு வந்துருவோம். என்ன சொல்ற? உங்களுக்கு இல்லையா மாமா, மொத்த குடும்பத்தையும் கூட்டிட்டு போயிடுறேன். நம்ம குடும்பத்துக்கு ஒரு பிளைட் பத்தாதேப்பா. அப்ப எத்தனை பிளைட் இருக்கோ அத்தனை பிளைட்லயும் நம்ம குடும்பமா போயிருவோம். அங்கெல்லாம் போறது இருக்கலாம், முதல்ல இங்க இருந்து நம்ம கல்யாண மண்டபத்துக்கு கிளம்புவோம். இல்லைன்னா அங்க குடும்பமே கதற ஆரம்பிச்சிரும், எங்க நிரஞ்சன் வரலையா நிரஞ்சன் வரலையான்னு. சரி, எனக்கும் எல்லாத்தையும் பார்க்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு. மூணு வருஷம் ஆகி போச்சுல ஒருத்தரையும் பார்க்காம. கிளம்புவோம். மா காவியா வந்துட்டா, வாங்கம்மா.
என்னம்மா போய் காசெல்லாம் கொடுத்துட்டு வந்துட்டியா?
ஆ கொடுத்துட்டு பேசிட்டே வந்துட்டேன் அத்தை.
என்னம்மா சொன்னாரு?
அவர் காசே வேண்டான்னாரு. அப்புறம் நான் தான் இருந்துட்டு அப்படிலாம் முடியாது, நீங்கள் வாங்கி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி பேசினேன். அதுக்கப்புறம் சரிம்மா வாங்கிக்கிறேன் அப்படின்னு வாங்கிக்கிட்டாரு.
அஞ்சு வருஷம் ஆகிறதுக்கு பதிலா நான் அப்பயே அம்மா வாங்கின கடனை அடைக்கிறேன்னு நீ தான் கேட்கவே இல்லை. இல்லை மாமா, நான் தான் எனக்காக தான் அம்மா கஷ்டப்பட்டாங்க, நான் தான் கடன் அடைப்பேன்னு.
எத்தனை தடவை உங்க மாமா சொன்னாரு, ஏமா இத்தனை நாள் கஷ்டப்படாம இருந்திருக்கலாம்.
பாவம் அவங்களுக்கும் கஷ்டம் தானே. கொடுத்திருந்தா ஒரே செலவா முடிஞ்சிருக்கும். கல்யாண செலவுனா நாங்க என்ன செய்யவா செஞ்சோம்?
நான் கொடுக்குற எண்ணத்துக்கே வேணான்னு சொல்லிட்டா அப்புறம் நீங்க கொடுக்கறத மட்டும் எப்படிமா வாங்குவா?
இல்லைங்க, அது எப்படி சொல்கிறதுனே தெரியல. அம்மாவுக்கு நம்ம என்னதான் நீங்களாம் கொடுத்து அந்த பணத்தை நான் கொண்டு போய் கொடுத்தனாலும் நான் சம்பாரிச்சதை கொண்டு போய் கொடுக்கும்போது தானே அவங்க சந்தோஷப்படுவாங்க. அது ஒரு மாதிரி தனி ஃபீல். அதான் கொடுத்துட்டு வந்துட்டேன்.
எப்படியோ ஒண்ணும்மா, மொத்தத்துல கடன் அடைச்சாச்சு, அது போதும், நான் நிம்மதி.
இப்பயாவது குழந்தைய பத்தி யோசிப்பீங்களா இல்ல எப்படி?
அத்தை.
என்ன அத்தை, அம்மா கடன் அடைக்கணும் அப்படி இப்படி நீங்க சரின்னும், அப்புறமேட்டுக்கு கொஞ்ச நாள் ஆகட்டும் நீங்க. இப்ப கடனும் முடிச்சாச்சு. இப்ப என்ன, எங்களுக்கு ஒரு பேரனோ பேத்தியோ சீக்கிரம் பெத்து கொடுங்க.
<laughs> என்ன காவியா?
ம்.
மா காவியா வந்துட்டா, வாங்கம்மா.
என்னம்மா போய் காசெல்லாம் கொடுத்துட்டு வந்துட்டியா?
ஆ கொடுத்துட்டு பேசிட்டே வந்துட்டேன் அத்தை.
என்னம்மா சொன்னாரு?
அவரு காசே வேண்டான்னாரு. அப்புறம் நான் தான் இருந்துட்டு அப்படிலாம் முடியாது, நீங்கள் வாங்கி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி பேசினேன். அதுக்கப்புறம் சரிம்மா வாங்கிக்கிறேன் அப்படின்னு வாங்கிக்கிட்டாரு.
அஞ்சு வருஷம் ஆகிறதுக்கு பதிலா நான் அப்பயே அம்மா வாங்கின கடனை அடைக்கிறேன்னு நீ தான் கேட்கவே இல்லை. இல்லை மாமா, நான் தான் எனக்காக தான் அம்மா கஷ்டப்பட்டாங்க, நான் தான் கடன் அடைப்பேன்னு.
எத்தனை தடவை உங்க மாமா சொன்னாரு, ஏமா இத்தனை நாள் கஷ்டப்படாம இருந்திருக்கலாம். பாவம் அவங்களுக்கும் கஷ்டம் தானே. கொடுத்திருந்தா ஒரே செலவா முடிஞ்சிருக்கும். கல்யாண செலவுனா நாங்க என்ன செய்யவா செஞ்சோம்?
நான் கொடுக்குற எண்ணத்துக்கே வேணான்னு சொல்லிட்டா அப்புறம் நீங்க கொடுக்கறத மட்டும் எப்படிமா வாங்குவா?
இல்லைங்க, அது எப்படி சொல்கிறதுனே தெரியல. அம்மாவுக்கு நம்ம என்னதான் நீங்களாம் கொடுத்து அந்த பணத்தை நான் கொண்டு போய் கொடுத்தனாலும் நான் சம்பாரிச்சதை கொண்டு போய் கொடுக்கும்போது தானே அவங்க சந்தோஷப்படுவாங்க. அது ஒரு மாதிரி தனி ஃபீல். அதான் கொடுத்துட்டு வந்துட்டேன்.
எப்படியோ ஒண்ணும்மா, மொத்தத்துல கடன் அடைச்சாச்சு, அது போதும், நான் நிம்மதி.
இப்பயாவது குழந்தைய பத்தி யோசிப்பீங்களா இல்ல எப்படி?
அத்தை.
என்ன அத்தை, அம்மா கடன் அடைக்கணும் அப்படி இப்படி நீங்க சரின்னும், அப்புறமேட்டுக்கு கொஞ்ச நாள் ஆகட்டும் நீங்க. இப்ப கடனும் முடிச்சாச்சு. இப்ப என்ன, எங்களுக்கு ஒரு பேரனோ பேத்தியோ சீக்கிரம் பெத்து கொடுங்க.
<laughs> என்ன காவியா?
ம்.